தீபாவளி பண்டிகை அக்டோபர் இருபதாம் தேதி கொண்டாடப்பட உள்ள நிலையில் தீபாவளி அன்று வெடித்து மகிழவும் சிறியவர் முதல் பெரியவர் என அனைவரையும் குஷிப்படுத்தும் விதமாகவும் குறிப்பாக மது பிரியர்களுக்கு என புதிய ரக பட்டாசுகள் சிவகாசியில் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
குட்டி ஜப்பான் என்றழைக்கப்படும் சிவகாசி பிரதான தொழிலான பட்டாசு தொழிலில் நூற்றாண்டை எட்டிப் பிடித்து உலகளவில் இந்தியாவை அடையாளம் காண செய்து பெருமையடைந்துள்ளது. தீபாவளி பண்டிகை கொண்டாட்டம் என்றாலே கண்களுக்கு விருந்தளிக்கும் வண்ணமயமான பட்டாசுகளும் உடுத்தி மகிழும் புத்தம் புதிய ஆடைகளும் நாவிற்கினிய சுவையான பலகாரங்களும் தான். இந்த நிலையில் கடந்த சில வருடங்களாக பட்டாசு தொழில் பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வரும் வேளையிலும் கூட ஒவ்வொரு ஆண்டும் பட்டாசு உற்பத்தியில் புதிய புதிய யுக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை கவரும் வகையில் புதிய ரக பட்டாசுகளை அறிமுகப்படுத்துவது பட்டாசு உற்பத்தியாளர்களுக்கு கைவந்த கலையாகும். இதேபோன்று நடப்பாண்டிலும் சிவகாசி வட்டாரத்தில் உள்ள பட்டாசு தொழிற்சாலைகளில் பல்வேறு தொழில்நுட்பங்களுடன் தயாரிக்கப்பட்ட புதிய ரக பட்டாசுகள் அனைத்து தரப்பினர்களையும் பரவசம் மற்றும் குஷிப்படுத்தும் விதமாக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் தர்பூசணி, பிஸ்கெட், பீசா போன்ற உணவுப் பொருட்களின் வடிவங்களிலும் கிட்டார், கார்ட்டூன் போன்றவைகளை மையமாக வடிவமைத்து சிறுவர் சிறுமியர்களை எளிதில் கவரும் விதத்தில் பனிரண்டு வகையான புதிய ரக பட்டாசுகள் நடப்பாண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக மதுப்பிரியர்களை கவர்ந்தெழுக்கும் வகையில் பீர் பாட்டில் பட்டாசுகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. வாட்டர்மெலன் பட்டாசு திரியை பற்ற வைத்தவுடன் பச்சை, சிகப்பு, மஞ்சள் என மூன்று வெவ்வேறு கலர்களில் தொடர்ந்து படபட ஓசையுடன் தீப்பொறிகள் வெளிவரும். பீசா பட்டாசின் திரியில் தீயை பற்ற வைத்தவுடன் ஆறு பீஸ்களில் இருந்து ஒவ்வொன்றிலும் சிவப்பு, பச்சை, மஞ்சள், சில்வர், கிராக்லிங், வெள்ளை போன்ற வண்ணங்களில் தீப்பொறி வெளிவரும். இதனை சிறுவர்கள் எளிதில் கையாளும் விதமாகவும் தீப்பொறி கையில் பட்டாலும் சுடாத வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கிட்டார் பட்டாசில் திரியை பற்ற வைத்தவுடன் வெள்ளை கலரில் விசிலுடன் தீப்பொறி பறக்கும். மேலும் ஓரியோ பிஸ்கெட் வடிவிலான தரை சக்கரம் பற்ற வைத்தவுடன் நீண்ட நேரம் தரையிலும் சுழலும் காட்சி கண்களுக்கு விருந்தாக்க உள்ளது. மதுபான பிரியர்களின் பீர் பாட்டில் பட்டாசு திரியை பற்ற வைத்தவுடன் தீப்பொறி சீறி பாயும். போதையில் இருந்தாலும் தள்ளாட்டத்தில் தீப்பொறி கையில் பட்டாலும் சுடாதென்பது குறிப்பிடத்தக்கது. டோரிமான் கார்ட்டூன் பட்டாசு திரியை பற்ற வைத்தவுடன் ஹெலிகாப்டர் ரெக்கை சுற்றுவது போல சக்கரம் சுழன்று பூச்சட்டி போல தீப்பொறி வெளிவரும்.
ஜங்கல் ஃபேண்டசி எனப்படும் மிருகங்களின் முக வடிவமைப்பிலான பட்டாசு திரியில் பற்ற வைத்தவுடன் வாயில் இருந்து தீப்பொறி சீறி பாயும். குங்ஃபூ பாண்டா மோனா என்ற பாண்டா பனிக்கரடி பட்டாசு திரியில் பற்ற வைத்தவுடன் மூன்று விதமான கலர்களில் பூச்சட்டி போல தீப்பொறி வெளிவந்து இரண்டு வித கலர்களில் மேலே சென்று விண்ணில் வெடித்து சிதறும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் புது புது வகையான பட்டாசு ரகங்களை உற்பத்தி செய்து சந்தையில் விற்பனைக்கு அறிமுகப்படுத்துவதால் நடப்பாண்டு தீபாவளி பண்டிகை பட்டாசு விற்பனை களைகட்டும் என பட்டாசு உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு விதமான வடிவங்களில் பன்னெண்டு விதமான மாடலில் இருக்கிறதுலே முற்றிலும் வித்தியாசமாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். வழக்கம் போல உள்ள பட்டாசுகளுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி இந்த வருட வருஷத்துக்கும் உள்ள பன்னெண்டு விதமான புதுமையான பட்டாசுகளுக்கும் மக்கள் வ- வட மாநிலத்திலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி ஆதரவு கொடுத்துட்டு நாங்கள் சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த வருஷம் தீபாவளியை மக்கள் புதுமையான பட்டாசுகளும் ப்ளஸ் வழக்கம் போல உள்ள பட்டாசுகளுக்கும் ஆதரவு கொடுக்குற மாதிரி.
மேலும் புதிய ரக பட்டாசுகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள சம்பவம் குடும்ப தலைவிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த வாட்டி தீபாவளிக்கு வந்து நிறையா பட்டாசுகள், புது ரக பட்டாசுகள் வந்து சிவகாசியில் வந்திருக்கு. அதில் குழந்தைகள் வெடிக்கிற மாதிரி நிறையா பட்டாசுகள் வந்ததுனால நான் அந்த அவங்க வந்து இன்றைக்கி எங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டினாங்க. எல்லாமே குழந்தைங்களோட சேர்ந்து நாங்களும் மகிழ்ச்சியாக இன்றைக்கி டிஸ்பிளே பார்த்தோம். அதே மாதிரி வர தீபாவளிக்கு நாங்கள் அந்த ப்ராடக்ட்லாம் வாங்கி தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுவோம்.